எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. இந்த மாதிரி வீடியோவில் Day 2 current affairs பார்க்க போகிறோம். அதாவது இப்போது TNPSC Group 1, Group 2, 2A, Group 4 படிக்கிறவங்களுக்காக last 1 year current affairs வந்து அதில் பார்க்குறோம். அதாவது top 15 current affairs everyday வந்து பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து Day 2 video. ஏற்கனவே Day 1 upload பண்ணியிருக்கோம். செக் பண்ணாதவங்க நம்ம சேனலில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போது Day 2 video பார்க்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான லாஸ்ட் 1 இயரில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான 15 current affairs பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், டானா புயலுக்கு பெயர் வைத்த நாடு எது? ஆன்சர் ஆப்ஷன் சி, கத்தார் நாடு. ஸோ சமீபத்தில் உருவான வங்கக்கடலில் உருவான டானா புயலுக்கு கத்தார் நாடு தான் பெயர் வச்சிருக்கு. ஸோ எங்கே உருவானது? வங்கக்கடலில் உருவானது. அந்த புயலோட பேர் டானா, அதுக்கு பெயர் வைத்த நாடு கத்தார் நாடு. அதே மாதிரி சமீபத்தில் உருவான புயல்கள் மற்றும் அவற்றிற்கு பெயர் வைத்த நாடுகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ சமீபத்தில் உருவான ஃபென்ஜால் புயலுக்கு சவுதி அரேபியா பேர் வச்சிருக்கு. மிக்ஜம் புயலுக்கு மியான்மர் நாடு, மிதிலி புயலுக்கு மாலத்தீவு பேர் வச்சிருக்கு, தேஜ் புயலுக்கு இந்தியா பேர் வச்சிருக்கு, ஹாமூன் புயல் வந்து ஈரான் நாடு பெயர் வச்சிருக்கு. அடுத்து மோக்கா அப்படிங்கிற புயலுக்கு வந்து ஏமன் நாடு பெயர் வச்சிருக்கு. பைபர்ஜாய் புயலுக்கு வங்கதேச நாடு பெயர் வச்சிருக்கு. நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், 2025ஆம் ஆண்டிற்கான SCO தலைமை பொறுப்பை எந்த நாடு ஏற்கிறது? Answer China. So SCO அப்படின்னா ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன், அதாவது ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு. ஸோ இதோடைய தலைமை பொறுப்பை இந்த வருஷம் எந்த நாடு ஏற்றிருக்கு அப்படின்னா சீனா தான் ஏற்றிருக்கு. ஸோ போன வருஷம் இந்த ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷனுடைய தலைமை பொறுப்பை ஏற்றிருந்த நாடு எதுனா கஜகஸ்தான். ஸோ அதன்படி போன வருஷம் கஜகஸ்தான்ல அஸ்தானா நகரத்துல, கஜகஸ்தான் நாட்டின் அஸ்தானா நகரத்துல ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்புடைய 24வது உச்சி மாநாடு நடந்தது. இந்த ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன்ல எத்தனை உறுப்பு நாடுகள் இருக்கு அப்படின்னா 10 நாடுகள் இருக்கு. அந்த நாடுகள் என்னென்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா China, Russia, Kazakhstan, Kyrgyzstan, Tajikistan, Uzbekistan, நம்ம இந்தியா, அப்புறம் பாகிஸ்தான், ஈரான், பெலாரஸ். இந்த 10 நாடுகள் வந்து இந்த ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன்ல மெம்பர் கண்ட்ரிஸா இருக்கு. இதுல இந்தியா எப்போ இணைஞ்சது அப்படின்னா 2017ஆம் ஆண்டு தான் இந்த SCO கூட்டமைப்புல இந்தியா இணைஞ்சிருக்கு. இது எப்போ ஸ்டார்ட் ஆனது ஷாங்காய் கோஆபரேஷன் அப்படின்னா 2001 ஜூன் 15ஆம் தேதி தொடங்கப்பட்டிருக்கு. இந்த வருஷம் வந்து ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷனுக்கு சீனா தான் தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கு. இப்போ உங்களுக்கான கொஸ்டின், இந்த ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷனுடைய ஹெட் குவார்டர் எங்க இருக்கு? இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், போன வருஷம் பாத்தீங்கன்னா பிரிக்ஸ் கூட்டமைப்புடைய 16வது உச்சி மாநாடு ரஷ்யாவின் கசான் நகரத்துல நடைபெற்றது. அதே மாதிரி போன வருஷம் வந்து G20 கூட்டமைப்புடைய 19வது பதிப்பு பிரேசில் நாட்டுல நடைபெற்றது.
ஸோ இந்த வருஷம் தென்னாப்பிரிக்கா வந்து தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கு பிரிக்ஸுக்கு, சாரி G20க்கு. அடுத்த மூன்றாவது கேள்வி, உலகின் அதிவேக ரயில் எந்த நாட்டில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது? ஆன்சர் சீனா. ஸோ உலகிலே பார்த்தீங்கன்னா ஃபாஸ்டஸ்ட் ட்ரெயின், அதாவது அதிவேக ட்ரெயின் அப்படிங்கிறது சீனால அறிமுகப்படுத்திருக்காங்க. அந்த ட்ரெயினோட பேர் என்ன அப்படின்னா CR 450. So மேம்படுத்தப்பட்ட CR 450 அப்படிங்கிறது ஒரு புல்லட் ரயில். இதுதான் உலகின் மிக அதிவேகமான ரயில். இது சீனால அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த CR 450 பார்த்தீங்கன்னா மணிக்கு 450 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்குது. அதனாலதான் இதோட பேரே வந்து 450, CR 450 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அடுத்த நான்காவது கேள்வி, இந்தியாவின் முதல் உலகளாவிய திறன் மையம் எங்கு அமைக்கப்பட உள்ளது? ஆன்சர் சென்னை. ஸோ நம்ம தமிழ்நாட்டில் சென்னையில தான் இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் வந்து உலகளாவிய திறன் மையமானது அமைக்கப்பட இருக்கு. ஸோ இந்த திறன் மையம் அமைப்பது தொடர்பாக பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் அஷூரன்ஸ் நிறுவனத்துக்கும் இடையே வந்து ஒரு ஒப்பந்தமானது கையொப்பமாயிருக்கு. இந்த ஒப்பந்தப்படி தான் சென்னையில இந்த உலகளாவிய திறன் மையமானது அமைக்கப்பட இருக்கு. நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், நம்ம நாட்டுடைய முதல் கல்வெட்டியல் அருங்காட்சியகம் ஹைதராபாத்ல திறக்கப்பட்டிருக்கு. இந்தியாவுடைய முதல் சிறிய அளவிலான LNG நிறுவனம் வந்து விஜயபூர்ல தொடங்கப்பட்டிருக்கு. இந்தியாவிலே முதன்முறையாக ஹெலிகாப்டர் மூலமாக அவசர மருத்துவ சேவை வழங்கும் திட்டமானது சமீபத்துல உத்தரகாண்ட் மாநிலத்தில் தொடங்கப்பட்டிருக்கு. நாட்டின் முதல் திறன் இந்தியா மையம் வந்து ஒடிசால சம்பல்பூர்ல ஓபன் பண்ணியிருக்காங்க. நாட்டிலே முதன்முறையா நீருக்கடியில மெட்ரோ ரயில் சேவை அப்படிங்கிறது கொல்கத்தால ஹூக்ளி ஆற்றுல தொடங்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் ஐந்தாவது கேள்வி, கேரள மாநிலத்தின் புதிய ஆளுநராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option B Rajendra Vishwanath Arlekar. So கேரளாவுடைய புதிய ஆளுநராக ராஜேந்திர விஸ்வநாத் அர்லேகர் தான் பொறுப்பேற்றிருக்காரு. இன்னும் சில மாநிலங்களுக்கு புதிய ஆளுநர்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ பாருங்க, RF Mohammed Khan, இவர் பார்த்தீங்கன்னா பீகார் மாநிலத்துடைய ஆளுநராக பொறுப்பேற்றிருக்காரு. இதுக்கு முன்னாடி கேரளாவுடைய கவர்னரா இருந்தாரு. ஸோ இப்போ பீகாருடைய கவர்னரா பொறுப்பேற்றிருக்காரு. அடுத்து ராஜேந்திர விஸ்வநாத் அர்லேகர், இவர் கேரளாவுடைய ஆளுநராக நியமிக்கப்பட்டிருக்காரு. அஜய் குமார் பல்லா, இவர் வந்து மணிப்பூர் மாநிலத்துடைய ஆளுநர். ஹரிபாபு கம்பம்பட்டி, இவர் ஒடிசா மாநிலத்துடைய ஆளுநர். அடுத்து VK Singh பார்த்தீங்கன்னா மிசோரம் மாநிலத்துடைய ஆளுநராக பொறுப்பேற்றிருக்காரு. அடுத்து அசாம் மாநிலத்துடைய ஆளுநராக லக்ஷ்மண் பிரசாத் ஆச்சாரியா, அசாமுடைய ஆளுநர் லக்ஷ்மண் பிரசாத் ஆச்சாரியா. அடுத்த ஆறாவது கேள்வி, சுவாமித்துவா திட்டம் கீழ்கண்ட எந்த அமைச்சகத்தின் கீழ் செயல்படுத்தப்படுகிறது? ஆன்சர் மத்திய பஞ்சாயத் ராஜ் அமைச்சகம். சுவாமித்துவா திட்டம் அப்படின்னா என்னன்னா, கிராமப்புறங்கள்ல ட்ரோன்கள் மூலமாக நிலத்தை வந்து அளந்து வரைபடமாக்கி அந்த நில உரிமையாளர்களுக்கு அதுக்கேற்ற உரிமை அட்டைகளை வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சுவாமித்வா ஸ்கீம் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இது வந்து மத்திய பஞ்சாயத் ராஜ் அமைச்சகத்தின் சார்பில் இந்த ஸ்கீம் லான்ச் பண்ணியிருக்காங்க. சுவாமித்வா, இதுல சுவாமித்வா அப்படிங்கிறத ஃபில் ஃபார்ம் என்னன்னா survey of village and mapping with improvised technology in village areas. இதுதான் வந்து சுவாமித்வா ஸ்கீமுடைய ஃபுல் ஃபார்ம். அதாவது தமிழ்ல கிராமப்புற கணக்கெடுப்பு மற்றும் மேம்படுத்தப்பட்ட தொழில்நுட்பங்கள் மூலம் கிராம பகுதிகளின் வரைபடம் தயாரிப்பு. அதாவது நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி, அதாவது ட்ரோன் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கிராமப்புறங்களில் நிலத்தை வந்து வரைபடமாக்கி அந்த நிலத்துக்கு சொந்தக்காரவங்க யாரோ அவங்களுக்கான உரிமை அட்டைகளை வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஸ்கீம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. 2020ஆம் ஆண்டு மத்திய பஞ்சாயத்து ராஜ் அமைச்சகம் சார்பில் தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ ரீசெண்டாக ஒரு 65 லட்சம் பேருக்கு நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொத்து அட்டைகளை வழங்கியிருப்பாங்க இந்த திட்டத்தின் கீழ். மொத்தமாக இது வரைக்கும் எத்தனை பேருக்கு வந்து இந்த திட்டத்தின் கீழ் சொத்து அட்டைகள் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னா 2.24 கோடி பயனாளர்களுக்கு சொத்து அட்டையானது வழங்கப்பட்டிருக்கு. ஏழாவது கேள்வி, தேசிய மகளிர் ஆணையத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option D, Vijaya Kishore Rahatkar. So இப்போ விஜயா கிஷோர் ரஹத்கர் தான் தேசிய மகளிர் ஆணையத்துடைய தலைவராக நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ கவனிங்க, தேசிய மகளிர் ஆணையம் நேஷனல் கமிஷன் ஃபார் உமன் இதோடைய தலைவராக இப்போ விஜயா கிஷோர் ரஹத்கர் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்த பொறுப்புல வந்து ரேகா சர்மா இருந்தாங்க, அவங்களுடைய பதவிக்காலம் முடிஞ்சிருச்சு. ஸோ அதை அடுத்து விஜயா கிஷோர் ரஹத்கர் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ தேசிய மகளிர் ஆணைய சட்டம் 1990 பிரிவு 3இன் கீழ் தான் இவங்க நியமிக்கப்பட்டிருக்காங்க. இவங்க இதோடைய தலைவராக பார்த்தீங்கன்னா 9வது தலைவராக நியமிக்கப்பட்டிருக்காங்க. இவங்களுடைய பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள்னா 3 ஆண்டுகள் அல்லது 65 ஏஜ் எட்டுற வரைக்கும். இதுல ரெண்டுல எது ஃபர்ஸ்ட் வருதோ அது வரைக்கும் அவங்க அந்த பதவியில இருப்பாங்க. இதுக்கு முன்னாடி ரேகா சர்மா வந்து இந்த பொறுப்புல இருந்தாங்க. அடுத்து இவங்க நேட்டிவ் எதை பூர்வீகமாக கொண்டவங்கன்னா மகாராஷ்டிரா மாநிலத்தின் அவுரங்காபாத்தை பூர்வீகமாக கொண்டவங்க தான் இந்த விஜயா கிஷோர். நெக்ஸ்ட் இவங்க பிஜேபி தேசிய செயலராக இருந்திருக்காங்க. அடுத்து ஆணையத்துடைய உறுப்பினராக மருத்துவர் அர்ச்சனா மஜூம்தார் நியமிக்கப்பட்டிருக்காங்க, தேசிய மகளிர் ஆணையத்துடைய உறுப்பினராக. நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், தேசிய மனித உரிமைகள் ஆணையத்துடைய பொறுப்பு தலைவராக we Ramasubramanian அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. தமிழ்நாடு லோக் ஆயுக்தா தலைவராக மு ராஜாராம் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. அமெரிக்காவுக்கான இந்திய தூதராக வினய் குவாத்ரா நியமிக்கப்பட்டிருக்காங்க. இந்தியாவுடைய புதிய வெளியுறவுத்துறை செயலராக விக்ரம் மிஸ்ரி வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. எட்டாவது கேள்வி, உலகின் மிகப்பெரிய உந்து சக்தி கலவை இயந்திரத்தை எந்த நிறுவனம் உருவாக்கி உள்ளது? Answer ISRO. So Indian Space Research Organisation ISRO தான் இப்போ உலகின் மிகப்பெரிய உந்து சக்தி கலவை இயந்திரத்தை வந்து உருவாக்கியிருக்கு. ஸோ இது எவ்வளோ எடை கொண்டது அப்படின்னா 10 டன் எடை கொண்டது. ஸோ இஸ்ரோ பார்த்தீங்கன்னா பெங்களூர்ல இருக்கக்கூடிய மத்திய தயாரிப்பு தொழில்நுட்ப மையத்தோட இணைஞ்சு தான் இந்த உலகின் மிகப்பெரிய செங்குத்து உந்து சக்தி கலவை இயந்திரத்தை உருவாக்கியிருக்காங்க. இது 10 டன் எடை கொண்டது. அடுத்து இஸ்ரோவுடைய தலைவராக இப்போ யார் இருக்காங்கன்னா நாராயணன். இவர் வந்து 11வது தலைவர், இஸ்ரோவுடைய 11வது தலைவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒன்பதாவது கேள்வி, ஸ்ரீ பூமி என எந்த மாநிலத்தின் கரீம்கஞ்ச் மாவட்டம் பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது? ஆன்சர் அசாம் மாநிலம். அசாம் மாநிலத்துடைய கரீம்கஞ்ச் மாவட்டம் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்ரீ பூமி அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு.
ஸோ பாருங்க, அசாமுடைய முதலமைச்சராக ஹிமந்த விஸ்வ சர்மா இருக்காங்க. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா இப்போ அசாம் மாநிலத்துடைய கரீம்கஞ்ச் மாவட்டத்துக்கு வந்து ஸ்ரீபூமி அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செய்யப்படுவதாக அறிவிச்சிருக்காங்க. ஸ்ரீபூமி அப்படின்னா அதோட மீனிங் வந்து லட்சுமியின் நிலம். அதாவது 100 வருஷத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் வந்து அவருடைய நூலில் இந்த கரீம்கஞ்ச் மாவட்டத்தை ஸ்ரீபூமி அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காரு. ஸோ அதனால மக்கள் வந்து ஸ்ரீபூமின்னு பெயர் வைக்கணும்னு சொல்லிட்டு வலியுறுத்தியிருந்தாங்க. அதை அடுத்து அதுக்கு வந்து ஸ்ரீபூமின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செஞ்சிருக்காங்க. அடுத்த ரீசன் நியூஸ், அந்தமான் நிக்கோபருடைய தலைநகரான போர்ட் பிளேயர் வந்து இப்போ ஸ்ரீ விஜயபுரம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. புனே விமான நிலையம் பார்த்தீங்கன்னா ஜெகத்குரு சாந்த் துக்காராம் மகாராஜ் சர்வதேச விமான நிலையம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. மத்திய அரசுடைய தொலைக்காட்சி சேனலான பொதிகை சேனலோட பேர் வந்து தூர்தர்ஷன் சேனல் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செஞ்சிருக்காங்க, தூர்தர்ஷன் தமிழ் அப்படின்னு. அடுத்து கார்கில் போர்ல பாத்தீங்கன்னா இறந்த வீரருக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில கக்சர் பாலத்துக்கு வந்து கேப்டன் அமித் பரத்வாஜ் சேது அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செஞ்சிருக்காங்க அந்த பாலத்துக்கு. நெக்ஸ்ட் 10வது கேள்வி, குளோபல் அமைதி விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் நரேந்திர மோடி. ஸோ இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு தான் இப்போ குளோபல் அமைதி விருதானது வழங்கப்பட்டிருக்கு. இப்போ ரீசெண்டா அமெரிக்கால உலக சமத்துவ கூட்டணி உச்சி மாநாடு, அதாவது வாஷிங்டன் அட்வென்டிஸ்டிக் பல்கலைக்கழகத்துல தான் இந்த மாநாடு நடந்திருக்கு. இந்த மாநாடை யார் நடத்திருக்காங்க அப்படின்னா இந்திய சிறுபான்மையினர் அறக்கட்டளை, சண்டிகர் பல்கலைக்கழகம், அமெரிக்க இந்திய சிறுபான்மையினர் அசோசியேஷன் இணைந்து தான் இந்த மாநாடு அமெரிக்கால நடத்திருக்காங்க. இந்த மாநாட்டில் தான் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு குளோபல் அமைதி விருது, அதாவது இந்த விருதோட முழு பெயர் என்னன்னா Doctor Martin Luther King Junior global அமைதி விருது, இது பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. ரீசன் நியூஸ், ஸோ சமீபத்தில் honorary officer of the order of Fiji விருதானது ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. 2024ஆம் ஆண்டிற்கான புக்கர் பரிசு சமந்தா ஹார்வி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. நைஜீரியாவுடைய உயரிய விருதான grand commander of the order of the Niger விருது பிரதமர் மோடிக்கு வழங்கப்பட்டிருக்கு. கயானாவுடைய உயரிய விருதான the order of excellence விருது பிரதமர் மோடிக்கு வழங்கப்பட்டிருக்கு. டொமினிகா நாட்டுடைய டொமினிகா அவார்ட் ஆஃப் ஹானர் விருதும் பிரதமர் மோடிக்கு வழங்கப்பட்டிருக்கு சமீபத்தில். நெக்ஸ்ட் 11வது கேள்வி, 2024 to 25ஆம் நிதியாண்டில் இந்தியாவுடன் அதிக வர்த்தகம் மேற்கொண்ட நாடு எது? Answer America. So போன நிதியாண்டில் பார்த்தீங்கன்னா அதாவது இந்தியாவுக்கும் எந்த நாட்டுக்கும் இடையே வந்து அதிக அளவுக்கு வர்த்தகம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே தான். செகண்ட் பிளேஸ்ல வந்து சீனா இருக்கு. ஸோ போன நிதியாண்டில் இந்தியாவோட அதிக வர்த்தகம் கொண்ட நாடாக அமெரிக்கா வந்து தொடர்ந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸை பிடிச்சிருக்கு. ஸோ போன வருஷம் அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் எவ்வளோ கோடி மதிப்பில் வந்து வர்த்தகம் நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 13,184 கோடி டாலர் மதிப்பிலான வர்த்தகமானது மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இதுல இந்தியாவிலேருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செஞ்சது 8,651 கோடி டாலர். அமெரிக்க பொருட்கள் இந்தியாவில் இறக்குமதி செய்யப்பட்டது வந்து 4,533 கோடி. ஸோ மொத்தமாக இரு தரப்பு வர்த்தகத்தில் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா தான் இந்தியாவுடைய மிகப்பெரிய வர்த்தக கூட்டாளியாக உருவெடுத்திருக்கு போன நிதியாண்டில். நெக்ஸ்ட் சீனா வந்து 12,770 கோடியோட இரண்டாவது இடத்துல இருக்கு கோடி டாலரோட.
12வது கேள்வி, சிம்பெக்ஸ் என்பது கீழ்கண்ட எந்த இரு நாடுகளுக்கு இடையிலான கூட்டு இராணுவ பயிற்சி? ஆன்சர் இந்தியா மற்றும் சிங்கப்பூர். ஸோ இந்தியாவுக்கும் சிங்கப்பூருக்கும் இடையிலான கூட்டு கடற்படை பயிற்சி தான் சிம்பெக்ஸ் அப்படிங்கிறது. ஸோ இதோட ஃபுல் ஃபார்ம் வந்து Singapore India maritime bilateral exercise, அதை தான் வந்து நம்ம ஷார்ட்டாக சிம்பெக்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ சிம்பெக்ஸ் அப்படிங்கிற பேரில் இந்தியாவுக்கும் சிங்கப்பூருக்கும் இடையே கூட்டு கடற்படை பயிற்சி நடத்தப்படுது. 31வது பயிற்சியானது விசாகப்பட்டினத்தில் நடந்திருக்கு. ஸோ தென் சீன கடல் பகுதியில் பார்த்தீங்கன்னா 3 நாட்களுக்கு இந்த கடற்படை பயிற்சியானது நடத்தப்பட்டிருக்கு. இதில் INS Delhi, INS Kiltan, INS Shakti ஆகிய இந்திய போர்க்கப்பல்கள் பங்கேற்றிருக்கு. நெக்ஸ்ட் ரீசன்ட் நியூஸ், பூர்வி பிரகார் அப்படிங்கிற பயிற்சி பார்த்தீங்கன்னா இந்திய ராணுவம் சார்பில் நடத்தப்பட்டிருக்கு. எங்கன்னா அருணாச்சல பிரதேசத்தில் நடந்திருக்கு. இது வந்து ஒரு முப்படை பயிற்சி. அடுத்து வின் பாக்ஸ், இது வந்து இந்தியாவுக்கும் வியட்நாமுக்கும் இடையிலான பயிற்சி. ஸோ இது ஹரியானா மாநிலத்தில் அம்பாலா மற்றும் சந்தி மந்திர் ரெண்டு இடத்துல வந்து நடந்திருக்கு. இந்த போன வருஷம் 5வது எடிஷன் வந்து நடந்திருக்கு. அடுத்து கருட சக்தி அப்படிங்கிறது இந்தியாவுக்கும் இந்தோனேஷியாவுக்கும் இடையிலான விமானப்படை பயிற்சி. போன வருஷம் 9வது பதிப்பு இந்தோனேஷியாவுடைய சிஜாங்டுங்ல நடந்திருக்கு. அடுத்து இந்திய கடற்படையுடைய தலைமையில பார்த்தீங்கன்னா கடலோர பாதுகாப்பு பயிற்சியுடைய 4வது பதிப்பான கடல் கண்காணிப்பு 2024 அப்படிங்கிற பயிற்சி போன வருஷம் நடந்திருக்கு. இந்த பயிற்சி பார்த்தீங்கன்னா சி விஜில் 24 அப்படின்னு அழைப்பாங்க. அடுத்து 13வது கேள்வி, G7 அமைப்பின் 50வது உச்சி மாநாடு எங்கு நடைபெற்றது? Answer option C, Italy. So போன வருஷம் பார்த்தீங்கன்னா G7, அதாவது குரூப் ஆஃப் 7, வளர்ச்சி அடைந்த 7 நாடுகளுடைய கூட்டமைப்பு தான் G7. G7 கூட்டமைப்புடைய உச்சி மாநாடு போன வருஷம் வந்து இத்தாலியில் நடந்திருக்கு. போன வருஷம் நடந்தது 50வது பதிப்பு. ஸோ G7னா குரூப் ஆஃப் 7 பார்த்தோம் இல்லையா, அந்த 7 நாடுகள் என்னென்ன அப்படின்னா America, Britain, Japan, Italy, Germany, France, Canada. வளர்ச்சி அடைந்த 7 நாடுகளுடைய கூட்டமைப்பு தான் G7. இதோடைய 50வது உச்சி மாநாடு போன வருஷம் இத்தாலியில ஃபசானோ நகரத்தில் நடந்திருக்கு. ஜூன் 13லேருந்து 15ஆம் தேதி வரைக்கும். இதில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பங்கேற்றிருக்காங்க. G7 எப்போ ஸ்டார்ட் ஆனுச்சு அப்படின்னா 1975 ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அடுத்து G7 உச்சி மாநாடு 2023 ஜப்பான்ல நடந்துச்சு. போன வருஷம் இத்தாலியில நடந்தது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கனடால 51வது மாநாடு நடைபெற இருக்கு. அடுத்து 14வது கேள்வி, பிரதமர் இன்டர்ன்ஷிப் திட்டம் எத்தனை ஆண்டுகளுக்கு செயல்படுத்தப்படுகிறது? ஆன்சர் 5 ஆண்டுகள். ஸோ அதாவது இப்போ திறன் பயிற்சி அளிக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஸ்கீம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது டாப் கம்பெனிஸில், முன்னணி நிறுவனங்களில் இந்த இளைஞர்களை வந்து பணியமர்த்தி அவங்களுக்கு திறன் பயிற்சி அளிப்பதற்காக பிரதமரின் இன்டர்ன்ஷிப் ஸ்கீமானது தொடங்கப்பட்டிருக்கு. போன நிதியாண்டு 2024 to 25ஆம் நிதியாண்டில் தான் இந்த ஸ்கீமை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க, பட்ஜெட்டில் அறிவிச்சிருப்பாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா அடுத்த 5 ஆண்டுகளில் 1 கோடி இளைஞர்களுக்கு வந்து ஒரு நம்ம நாட்டுடைய டாப் கம்பெனிஸில் வந்து பணியமர்த்தப்பட்டு பயிற்சி வழங்குறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. ஸோ இந்த இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுவாங்க. ஒர்க் பண்ணி அந்த பயிற்சியை வந்து பெற்றுக்கொள்வாங்க. இதுக்கிடையில ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு அவங்களுக்கு வந்து 5000 ரூபாய் உதவித்தொகையானது வழங்கப்படும். ஒரே ஒரு மாதம் மட்டும் 6000 ரூபாய் வந்து வழங்குவாங்க. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா கடந்த நிதியாண்டில் 1.27 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பானது வழங்கப்பட்டிருக்கு.
நெக்ஸ்ட் 15வது கேள்வி, இந்தியாவில் மருத்துவர் மக்கள் தொகை விகிதம். ஆன்சர் 1:811. ஸோ இப்போது உலக சுகாதார நிறுவனம் என்ன பரிந்துரைக்கிறாங்கன்னா, இப்போ 1000 மக்கள் இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு மருத்துவர் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பரிந்துரைக்கிறாங்க. ஆனால் நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 811 மக்களுக்கு ஒரு மருத்துவர் அப்படிங்கிற விகிதத்தில் அதிகமாக தான் மருத்துவர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்தியாவுடைய மக்கள் மற்றும் மருத்துவர் விகிதம் அப்படிங்கிறது எவ்வளவா இருக்கு? 1:811. ஒன்றுங்கிறது ஒரு மருத்துவர், 811 மக்கள். 811 மக்கள் இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு டாக்டர் இருக்காங்க இந்தியாவில். அந்த அளவுக்கு டாக்டர் பேஷண்ட் ரேஷியோவானது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. உலக சுகாதார நிறுவனம் வந்து 1:1000 அப்படிங்கிற விகிதத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பரிந்துரைக்கிறாங்க. அடுத்து நம்ம நாட்டில் 13,86,145 பதிவு செய்யப்பட்ட அலோபதி மருத்துவர்கள், அதாவது இந்த ஆங்கில மருத்துவம் புரியுறாங்களே அவங்கள தான் அலோபதி மருத்துவர்கள் சொல்லுவோம். இவ்வளோ பேர் இருக்காங்க. 6.14 லட்சம் ஆயுஷ் மருத்துவர்கள் இருக்காங்க. 780 மருத்துவ கல்லூரிகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதோட வந்து டாப் 15 கரண்ட் அஃபேர்ஸ், இன்றைக்கான டாப் 15 கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நிறைவடையுது. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இப்போ Group 2, 2A, Group 4, Group 1 படிக்கிறவங்களுக்காக current affairs live class வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். 1 month current affairs class May month start ஆகுது 8ஆம் தேதி. 5ஆம் தேதி லாஸ்ட் டேட்டு, 8ஆம் தேதி ஃபஸ்ட்டு கிளாஸ் இருக்கும். அந்த கிளாஸ் பற்றி டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்குங்க. இது தவிர டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம், அதை பற்றி டீட்டெயிலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்குங்க. இத்துடன் இந்த வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.